வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 27 நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமான மிக அழகான ஒரு நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தை பற்றி, இதனுடைய ரகசியம், இதனுடைய குணாம்சம் எப்படி இருக்கும், இந்த ராசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான கருத்து. இந்த பரணி நட்சத்திரத்துடைய அதிபதி சுக்கிரன், இந்த ராசி அதிபதி செவ்வாய் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த நட்சத்திரங்கள் பரணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா எதை சொல்லுவாங்க உதாரணமானா, தாங்கி பிடிப்பது. அதாவது ஒரு குடும்பத்தை, ஒரு பெரிய நிறுவனத்தை, தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆளுகளை இவங்கெல்லாம் தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலமான நட்சத்திரம்னு சொல்லலாம். அதாவது தாங்குவது அப்படின்னு சொல்லுவாங்க. வானத்தில் முக்கோண வடிவில் அடுப்பு போல் தன்னோட காட்சிக்கு தருவதாக சொல்லியிருக்காங்க விஞ்ஞானிகள். இதற்கு பரணின்னு பெயர். மிக அழகான, அதாவது சொல்கிறதுக்கு கூப்பிட்றதுக்கு ஒரு ஈஸியான ஒரு நட்சத்திரம். இது ஒரு பெண் நட்சத்திரம்னு சொல்லலாம். இப்பெண் நட்சத்திரம் உடலில் தலை, மூளை மற்றும் கண் பகுதியில் இது தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வச்சுக்குது. செவ்வாயோட வீட்டில் உள்ள நட்சத்திரம் பரணி அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கட்டுமஸ்தான உடல்வாகை பெற்றிருப்பாங்க. பார்த்த மாத்திரத்தில் பிறரை கவரக்கூடிய வீரம், தைரியம், அழகு நிரம்பியக்கூடியவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு பழமொழி உண்டு, பரணி தரணி ஆளும்னு சொல்லி. அதுக்கு ஏற்ற மாதிரியே அது அதிகார பதவியில் இவங்க வந்து இருப்பாங்க. ஆளுமை திறன் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். சமயோஜித புத்தியை கரெக்டான நேரத்தில் பயன்படுத்துறது, உதவி பண்ணுறதுல, தர்மம் செய்கிறதுல மிகப்பெரிய ஆர்வம் இவங்ககிட்ட இருக்கும். மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை நல்லபடியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா மிகப்பெரிய செல்வந்தர்களாகவும் புகழோடு வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் இந்த நட்சத்திரங்கள் நல்ல ஒரு மனோதைரியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அனைத்து விஷயங்களையும் அறிந்தவங்களாகவும் இசை, நடனம், நாட்டியம், இந்த மியூசிக்கெலாம் அமைக்கிறாங்க இல்லையா, ஒரு புதுசாக ஒரு மியூசிக் அமைக்கிறது அப்படின்னா இவங்க அதில் இருப்பாங்க. வாசனை திரவியங்களை இவங்க உபயோகப்படுத்துறது, ஆடம்பரமான உடைகளை இவங்க அதிகமாக விரும்புகிறது, இந்த மாதிரி மிக அதிகமான ஒரு, அதாவது ஆடம்பரத்தில் மின்னக்கூடிய பொருளை அணிஞ்சுக்கிறது, இதில் பரணி நட்சத்திரக்காரங்க மிக பலமானவங்கன்னு சொல்லலாம். ஜாதகத்தில் சுக்கிர பகவான் பலம் பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன வயசுலேருந்தே குறிப்பிட்ட ஒரு லட்சிய வாழ்க்கையை இவங்க நடத்துவாங்க. சுயமுயற்சி, தன்னம்பிக்கை, பெரும் புகழ் இவங்களுக்கு உண்டாகும். அயல் நாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய தொடர்புகள் ஏற்படுத்திக்கிறது, அவங்க மூலிமா நம்மளுக்கு ஒரு பொருளாதாரத்தை நடத்துறது, இதெல்லாம் இவங்க அந்த நட்சத்திரத்தில் பிறந்தக்கூடிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். பொருளாதார கஷ்டம் இல்லாமல் மிக நிம்மதியான வாழ்க்கையை நடத்துவாங்க. விபரீத ராஜயோகத்தை அனுபவிப்பாங்கன்னு சொல்லலாம். பல தொழில் முனைவோருக்கு ரோல் மாடல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க விளங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டு வணிகம், முன்னோர்களுடைய குலதெய்வம், இவங்க முன்னோர்கள் என்ன குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அதை மீண்டும் இவங்களும் வழிபாடு பண்ணி அவங்களோட அனுகிரகத்தை இவங்க வாங்குறது. இது ஒரு தெய்வீகமான நட்சத்திரம். திறம்பட யோசிக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாகவே நம்மளுக்கு இருக்கும். இப்போ இது எல்லாமே எல்லாத்துக்கும் நடைபெறுமா அப்படின்னா, மற்ற கிரகங்கள் அமையிறதை பொறுத்து, லக்னம் அமையிறதை பொறுத்து. இந்த சுக்கிரனுடைய இதனோட அதிபதி சுக்கிரன் இல்லையா, இந்த சொந்த ஜாதகத்தில் சுக்கிர பகவான் பலம் குறைஞ்சிருந்ததுன்னா இளம் வயதில் கஷ்டம் தெரியாத வாழ்க்கையை வாழ்ந்தாலும் கூட வாலிப வயசில் உல்லாச வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தேவையில்லாத நோய்களை உடம்புல வாங்கிக்கணும். அனுபவத்தில் பார்க்கும்போது நிறைய கடன் வாங்கி இதில் சிலர் மாட்டிக்கிறாங்க. இளம் வயசில் வறுமையை அனுபவித்த ஜாதகர் மட்டும் வாலிப வயசில் ஒரு பொறுப்பான வாழ்க்கையை நோக்கி செல்கிறாங்கன்னு சொல்லலாம். இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தால் மட்டுமே கோடீஸ்வரன் ஆகிட முடியாது. அழகிற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய இவங்க கல்வியை இரண்டாம் பட்சமாகவே கொஞ்சம் நினைக்கிறாங்க. சுய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் பலம் பெற்றிருந்ததுன்னா நன்றாக அரசியல் நிர்வாகம் செய்ய தெரியும் உங்களுக்கு. அதே சமயத்தில் மருத்துவத்துறையில் கண், முகம் இது சார்ந்த படிப்பு, சிவில் இன்ஜினியரிங்கு, விவசாயம் சார்ந்த படிப்பு, அழகுக்கலை சார்ந்த படிப்பு, டெக்ஸ்டைல் பண்ணுற, அதாவது ஒரு துணியை புதுசாக உருவாக்குறது, ஒரு டிசைனிங் பண்ணுறது, இவங்களுக்கு அது பலன் தருது. மிகப்பெரிய ஒரு படைப்பாற்றல்னு சொல்லலாம் இவங்களுக்கு கல்வியில். சரி, அதாவது தொழில் இவங்களுக்கு எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தா நெளிவு சுழிவுகள் தெரிஞ்சதுன்னு சொல்லுவாங்க இவங்க. மற்றவங்களோடு கூட சேர்ந்து செய்கிறது, பார்ட்னர்ஷிப் சேர்ந்து செய்கிறது இவங்களுக்கு வந்து பிடிக்காது. கடின உழைப்பு, அதோடு சேர்ந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்திலும் இவங்க வந்து வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம். அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய எந்த தொழிலும் இவங்க வந்து சிறந்து விளங்குவாங்க.
அதாவது நிர்வாக வேலைகள், மருத்துவங்க, அறுவை சிகிச்சை செய்கிறது, அந்த அறுவை சிகிச்சையில் நிபுணராக இருக்கிறது, பர்டிகுலராக ஒரு பார்ட்டை ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், நரம்பு மண்டல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதே போல் கலைத்துறையில் தனக்கு விருப்பமான துறை அது அவங்களுக்கு. இந்த பரணியில் பிறந்தவங்களுக்கு கலைத்துறை மிகப்பெரியமான ஒரு துறை அது. எந்த தொழிலாக இருந்தாலும் கூட மற்றவர்கள் தன்னை பின்பற்ற வகையில் ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரிய பதவி வகிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகம் உண்டு. அப்புறம் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள் தரணியாழ்வான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பழமொழிக்கு ஏற்ப பிறவியில் நல்ல வசதியான சுகமான வாழ்க்கைக்கு இவங்க அமைக்கும். ஆரம்பத்தில் சுக சொகுசு வாழ்க்கைக்கு இவங்களுக்கு வந்து பஞ்சம் இருக்காது எப்படி இருந்தாலும். இன்னும் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பான்மையாக இல்லை அப்படிங்கிற நிலையே இருக்காதுன்னு சொல்லலாம். இவங்க பேச்சில், காதலில் கவர்ச்சி நிரம்பி இருக்கும். சீக்கிரமான பேச்சு அனைவரையும் தன்னோட வசப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய தந்திரவாதிகள்னு சொல்லலாம் இவங்களை. உணவு பிரியர்கள், ரசித்து ருசித்து சாப்பிட்றதுல நிறைய ஆர்வம் இவங்களுக்கு உண்டு. இவங்க ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் பலம் பெற்றதுன்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் இவங்க காதல் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இளம் வயசுலேயே திருமணம் பண்ணிக்கிறது உண்டு. இவங்க நல்ல ஒரு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும். குடும்பத்தை அரவணைச்சு வழி நடத்தக்கூடிய ஒரு பண்பாளர்னே சொல்லலாம். தன்னுடைய வாழ்க்கை துணையை நல்ல ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குணவான்னே சொல்லலாம் இவங்களை. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிறது இவங்களுடைய தனித்தன்மை. அறிவுத்திறனும் திறமையும் இவங்களுக்கு உண்டு. சிறு சிறு உடல்நல பாதிப்புகள் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். அயல் தீர்க்காயல்னு சொல்லலாம். எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்துறதுல இவங்க வல்லவர்கள்னு சொல்லலாம். வீடு, வாகனம், சொத்து இவங்களை நல்ல ஒரு அதிகார தோரணையில் ஒரு ஆடம்பரமாக வாழக்கூடியவங்க தான் இவங்க. இப்போது இவங்களுக்கு 4 நட்சத்திரங்கள் இந்த சுக்கிரனுக்கு இருக்குது. அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் பரணியிலே 4 பாதங்கள் இருக்கும். 1, 2, 3, 4 பாதங்கள். இந்த 4 பாதங்களில் 1, 2, 4ஆம் பாதம் மிகப்பெரிய நன்மை. இந்த 3ஆம் பாதம் மட்டும் பெற்றோரை கொஞ்சம் பாதிக்கும். இதுக்கு பரிகாரம் என்ன மூலநூல்கள் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னாக்கா, அந்தணருக்கு உணவிடுதல் இந்த தோஷத்தை விளக்கும். இந்த 4 பாதங்களுமே 3 பாதங்கள் நன்மை, ஒரு பாதங்கள் சிறு தோஷங்கள் பெற்றோருக்கு உண்டு அப்படிங்கிறது மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி பெரிய பாதிப்புகள் இந்த நட்சத்திரத்துக்கு வராது. என்ன இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதியான சுக்கிரன் பாவகிரகங்களோட பார்வை, பாதகங்களோட சேர்க்கை இல்லாமல் இருக்கணும். சுபகிரகங்களோட சேர்க்கை, சுபகிரகங்களோட பார்வை நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா இவங்க மிகப்பெரிய வசதி வாய்ப்போட வாழ்கிறவங்க தான். இப்போது இந்த நட்சத்திரம் எதை குறிக்குது அப்படின்னா கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய இடம். அப்போது இந்த விதமான ஒரு கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால எதையுமே மூடி மறைச்சி வைக்கக்கூடிய தொழில் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். பாதுகாப்பு பண்ணக்கூடிய ஒரு வேலை வந்து இவங்களுக்கு சூட்டாகும். எதுவுமே இவங்களுக்குள்ளே இருந்து வெளியே எடுக்க முடியாது. இவங்க ஒரு சமாச்சாரத்தை மறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கட்டாயம் இவங்க வந்து அதை வெளியே சொல்ல மாட்டாங்க. இந்த பரணி நட்சத்திரத்தில் லக்னம் அமைகிறது மட்டும் சிறு தோஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. லக்னம் அமைகிறத விட ராசியில் பரணியாக இருக்கிறதே பெட்ரு. ஏன்னா இந்த பரணி நட்சத்திரத்தில் லக்னம் அமைஞ்சு போச்சுன்னா குறைவான குழந்தைகள், மற்றவங்க சொல் கேட்டு நடக்கிறது, ஒரு ஒழுக்க வழக்கத்தில் ஒரு கிளியர் இருக்காது, மாறக்கூடிய மனோபாவம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் லக்னம் அமையிறது ஒன்றும் தப்புன்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் அந்த மாதிரி லக்னம் அமையாமல் ராசி ஒரு பக்கம் லக்னம் ஒரு பக்கம் இருந்துட்டால் மிகப்பெரிய நல்லது. இந்த நட்சத்திரங்கள் பரணி அமையிறது தான், பரணியில் அமையிறது ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொன்னால் கூட அது பாவகிரகங்களோட சேர்க்கை அல்லது பார்வை பெறாமல் இருக்கிறது அதனுடைய தன்மை. இந்த ஒரு கட்டுப்பாடுடைய நட்சத்திரம் போராட்டம், தடைகளும் அவற்றில் வெற்றி காண்பதையும் நம்மளுக்கு இது குறிக்கும். எப்படியாவது இதில் வெற்றி பெற்றுருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதாவது மனித உருமாற்றத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லலாம். ஒரு பொருள் இருந்து இன்னொரு பகுதி உருவாகிறத மாற்றக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம் இவங்ககிட்ட இருக்கும். மாற்றி அமைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மிக வலிமையான புத்திசாலித்தனமான நட்சத்திரம் தான் இந்த பரணி நட்சத்திரம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.